நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மேட்டுப்பாளையம் சிறுமுகை அருகே காந்தியூர் ரேஞ்சர் பகுதியில் ரேஞ்சர் தோட்டத்தில் சுமார் 10 அடி நீளமுள்ள முதலை தென்பட்டது. அது சமயம் சிறுமுகை வனத்துறை அதிகாரிகளிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வனத்துறையினர் விரைந்து 10 அடிக்கும் மேலுள்ள முதலையை பிடித்தனர். டெல்லியிலிருந்து ஹரியானாவின் குருகிராம் வரையில் 9,000 கோடி ரூபாய் செலவில் துவாரகா 8 வழி விரைவு சாலை கட்டப்பட்டுள்ளது. கட்டி முடிக்கப்பட்டுள்ள 19 கிலோமீட்டர் தூர விரைவு சாலையை பிரதமர் மோடி நேற்று திறந்து வைத்தார். தரை மட்டத்திலிருந்து உயர்த்தி கட்டப்பட்ட நாட்டின் முதல் விரைவு சாலை என்ற பெருமையை துவாரகா விரைவு சாலை பெற்றுள்ளது. இந்த விரைவு சாலை முழுமையாக திறக்கப்பட்டவுடன் டெல்லி டு ஹரியானா இடையிலான போக்குவரத்து புதிய மாற்றத்தை காணும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். சத்தியமங்கலம் வனப்பகுதி திம்பம் மலைப்பாதையில் கரும்பு பாரம் ஏற்றி வந்த லாரி 27வது கொண்டை ஊசி வளைவில் லாரி திரும்பும்போது கார் மீது கவிழ்ந்தது. இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். மேலும் 3 பேர் படுகாயமடைந்தனர். அந்த 3 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். போலீசார் தீவிர விசாரணை. மாநில அரசிடம் பணம் வாங்கி திட்டங்களுக்கு மத்திய அரசு ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்கிறது என தமிழக முதல்வர் ஸ்டாலின் தருமபுரி அரசு கலைக்கல்லூரியில் நடந்த அரசு விழாவில் பேசினார். ஈரோடு மாவட்டத்தில் சசிகலா அணியினர் நடத்திய விளையாட்டுப் போட்டியினை தடுக்க களமிறங்கிய எடப்பாடி அணியினர். அந்த இடத்தில் நேரடியாக களமிறங்கிய காவல்துறையினர் விளையாட்டுப் போட்டியை சீராக நடத்திட ஒத்துழைப்பு அளித்தார்கள். எடப்பாடி அணியினர் சசிகலா அணியுடன் நேரடியாக மோதிய விவகாரம் எடுத்து சென்றதில் சசிகலா எடப்பாடியார் மீது கோபக்கனலை கொட்டி வருவதாக சசிகலா அணியினர் தகவலை களத்தில் விதைத்திருக்கிறார்கள். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915 மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.